தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கலாம். ஒரு நிமிட சுவாசம் வாழ்க்கையே மாற்றும். என்ன சொல்றீங்க அப்படின்றீங்களா? நம்மளுடைய ஆனாபானாசதி தியானம் தாங்க. எவ்வளவோ மாற்றங்கள் வரும். ஆனான்னா உள்ள போற மூச்சு, அப்பானானா வெளியில வர மூச்சு. சதி அப்படின்னா எப்பயுமே நம்மளுடைய சுவாசத்துடன் நாம் இணைந்திருப்பது. நம்ம அந்த சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்க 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 நம்மளுடைய வாழ்க்கையோடைய நிலையே மாறும். எப்பயுமே என்ன ஆகும்னா அந்த சுவாசத்தை கவனிக்கும் பொழுது வேறு எண்ணங்கள் வராது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எண்ணங்கள் இருக்காது. அந்த சுவாசத்தினுடைய நம்ம தொடர்பு வைத்துக்கணும். அதுதான் பத்ரிஜி என்ன சொல்றாரு, சுவாசமே குரு, சுவாசமே கடவுள் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நல்ல விஷயம். நம்ம அந்த சுவாசத்தை என்னைக்காவது கவனிச்சிருக்கோமா? ஒரு நிமிட சுவாசம், ஒரே ஒரு நிமிஷம் கூட போதும். நீ கண்ணை மூடி அந்த எண்ணமற்ற நிலையில அந்த சுவாசத்தை மட்டும் கவனிக்கும் பொழுது உனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல், அந்த எனர்ஜி அப்படின்னு சொல்றது ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல சுக ஸ்திர ஆசனம், நல்ல கண்ணை மூடி உட்காந்து, கையை கண்ணை மூடிக்கிட்டு கையை கோத்து காலை கோத்து அழகா உட்காந்து நம்மளுடைய இந்த ஆனாபானாசதி தியானத்தை நம்ம தொடர்ந்து செய்ய நேரத்தை அதிகப்படுத்துங்கள். ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றோம், அவரவர்கள் வயது அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் பண்ண முடியுதா? நாளை இருபது நிமிஷம் பண்ணுங்க. இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு இருபது நிமிடத்திற்கும் ஆற்றல் அதிகமாகும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு மணி நேரம் பண்றீங்களா, நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்க. அந்த மாதிரி ஐந்து ஐந்து நிமிடங்கள் கூட்டிக் கொள்ளுங்கள். எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை ஜாஸ்தி, எனக்கு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லுவது என்னன்னு கேட்டால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமக்கு முன்னேற்றம் வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போறீங்க, அடுத்த இடத்துல ஒரு லட்ச ரூபாய் வருதுன்னா இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்துப்பீங்க, உடனே சீக்கிரமா போவீங்க, எவ்வளவுலாம் பண்ணுவோம் இல்லையா? அதே போல் இது வந்து கண்டிப்பாக தேவை. எவ்வளவு பணம், எவ்வளவு வசதி, என்ன இருந்தாலும் மனம் அமைதியாகிறதா? அப்ப என்னன்னு கேட்டா உன்னுடைய வாழ்க்கை பாதை. நீங்க இந்த தியானத்தை செஞ்சு பாருங்க. எத்தனை பேருக்கு நம்மளுடைய இதுல இருக்காங்க, அவங்கெல்லாம் கேட்டு பாருங்க. அந்த தியான அனுபவங்களை கேட்கும் பொழுது, இந்த தியானத்துக்கு பிறகு எனக்கு அந்த வியாதி குணமாச்சு, எனக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு இல்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்திருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் சொல்வாங்க. வாழ்க்கையோட முறையே பேச்சில் வந்து மௌனம் ஜாஸ்தி இருக்கும், பேச்சு கம்மியாக இருக்கும், ஆகாரம் வந்து கம்மியாக இருக்கும். நல்ல ஒரு தேகம் தேவாலயம், திருப்பி திருப்பி சொல்றோம், அந்த தேகமே வஜ்ரம் போல ஆகும். ஏன்னு கேட்டா தியான சக்தி. அதே மாதிரி மனம் அப்படின் போது மிக மிக ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளவு அற்புதமான விஷயம் இல்லை? அப்ப அந்த ஒரு நிமிட சுவாசம் நம்மளுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துகிறது. அப்ப அந்த தொடர்ந்து நம்ம செஞ்சோமானால் இதுதான் ஆன்ம திருப்தி, இதுதான் ஆன்ம வளர்ச்சி, இதுதான் திருப்தி, இதுதான் சந்தோஷம், இதுதான் ஆரோக்கியம், இதுதான் ஞானம். ஞானம் வந்து கண்டிப்பாக வேண்டும். அதற்கு தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.